மாலைத்தீவில் முன்னூறு கிலோகிராம் போதைப் பொருளுடன் இலங்கையர்கள் ஆறு பேர் அந்நாட்டு பாதுகாப்பு பிரிவினர் ஊடாக கைது செய்யப்பட்டனர். இலங்கை கடற்படையினருக்கு கிடைக்கப்பெற்ற தகவல் ஒன்றின் அடிப்படையில் முன்னெடுக்கப்பட்ட சோதனை நடவடிக்கையினூடாக அவர்களை கைது செய்ய முடிந்துள்ளது. கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்களில் ஹெரோயின் மற்றும் ஐஸ் போதைப் பொருட்கள் உள்ளதாக மாலைதீவு பாதுகாப்பு பிரிவினர் உறுதிப்படுத்தியுள்ளனர். போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பணியக அதிகாரிகளும் கடற்படை அதிகாரிகளும் இணைந்து குறித்த படகு தொடர்பில் சோதனை நடவடிக்கைகளை முன்னெடுத்திருந்ததாக போலீஸ் ஊடக பேச்சாளர் குறிப்பிட்டார்.
මේ වන විට මාලදිවයින් මුහුදේ ඇති එම බෝට්ටුව මලු විසිහතරක් සමග ඒ වගේම පුද්ගලයන් හය දෙනෙකු සමග අත්අඩංගුවට අරගෙන තියෙනවා.
மாலைத்தீவு கடற்பகுதியில் இருபத்தி நான்கு பொதிகளுடன் ஆறு சந்தேக நபர்கள் குறித்த படகிலிருந்து கைது செய்யப்பட்டுள்ளனர். இலங்கை போலீசாரும் கடற்படையினரும் அந்த இடத்திற்கு சென்று மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
මේ වන විට ශ්‍රී ලංකා පොලිසියේ නිලධාරීන් සහ ඒ වගේම නාවික හමුදා නිලධාරීන් මෙම ස්ථානයට ගොස් මේ පිළිබඳ ඉදිරි විමර්ශන කටයුතු ආරම්භ සහ අදාළ නඩු බඩු සහ දේපළ ලංකාවට ගෙන්වා ගැනීමට හැකියාවක් අපිට තියෙනවා.
ராஜதந்திர ரீதியிலான அடுத்த கட்ட விசாரணைகளின் பின்னர் குறித்த சந்தேக நபர்களுடன் வழக்கு பொருட்களும் இலங்கைக்கு கொண்டுவரப்படும். இவ்வருடத்தின் ஜனவரி மாதத்திலிருந்து இதுவரை ஆயிரத்தி ஐநூறு கிலோகிராமிற்கும் அதிக நிறை கொண்ட ஹெரோயின் போதைப்பொருள் உள்ளிட்ட ஏனைய போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் குறிப்பிட்டார்.
දෙදහස් විසිපහේ ජනවාරි පළවෙනිදා සිට මේ දක්වා හෙරොයින් කිලෝග්‍රෑම් එක්දාස් නවසිය අනූ තුනක්, ගංජා කිලෝග්‍රෑම් පහළොස්දාස් පන්සිය කොකේන් කිලෝග්‍රෑම් තිස් දෙකක්, හෂීස් කිලෝග්‍රෑම් හයසිය හතරක්, අයිස් කිලෝග්‍රෑම් දෙදාස් පන්සිය පනස් හතරක් සහ මත් පෙති කරල් ලක්ෂ හතළිහකට ආසන්න ප්‍රමාණයක් දෙදහස් විසිපහේ මේ ගත වූ වසර තුළ අද දක්වා අපිට හැකියාව ලැබිලා තියෙනවා අත්අඩංගුවට අරගෙන ඉදිරි අධිකරණාත්මක වශයෙන් කරන්න.
இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஜனவரி முதலாம் தேதியிலிருந்து இதுவரை ஆயிரத்தி நானூற்று தொன்னூற்று மூன்று கிராம் ஹெரோயின், பதினையாயிரத்தி ஐநூறு கிலோகிராம் கஞ்சா, முப்பத்தி இரண்டு கிராம் கொக்கைன், அறுநூற்று நான்கு கிலோகிராம் ஹசீஸ், இரண்டாயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி நான்கு கிராம் ஐஸ் போதைப் பொருள், நாற்பது லட்சம் போதை மாத்திரைகள் இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் கைப்பற்றப்பட்டு அடுத்த கட்ட சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடிந்துள்ளது. இந்த ஒன்றரை வாரங்களில் நூற்று எட்டு கிலோகிராம் ஹெரோயின் போதைப் பொருள், இருநூற்று அறுபத்தெட்டு கிலோகிராம் ஐஸ் போதைப் பொருள், முன்னூற்று எண்பத்தெட்டு கிலோகிராம் கஞ்சா, நான்கு கிலோகிராம் குஷ், இருபத்தைந்து கிலோகிராம் குஷ், நான்காயிரத்து நானூறு போதை மாத்திரைகள் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளன.
මේ සති එකහමාර තුළ අපිට හැකියාව ලැබිලා තියෙනවා හෙරොයින් කිලෝග්‍රෑම් එකසිය අටක්, ඒ වගේම කුෂ් කිලෝග්‍රෑම් දෙසිය හැට අටක්, ගංජා කිලෝග්‍රෑම් තුන්සිය අසූ අටක්, කුෂ් කිලෝග්‍රෑම් හතරක්, ඒ වගේම හෂීස් කිලෝග්‍රෑම් විසිපහක් සහ මත්කරල් හාරදාස් හාරසිය පොලිස් කරගන්න.
பதிமூவாயிரத்து நானூற்று தொண்ணூறு பேர் இந்த இரண்டு வருடங்களுக்குள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதேபோன்று சட்டவிரோத சொத்துக்கள் தொடர்பான ஒன்பது விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
මෙහිදී අපිට හැකියාව ලැබිලා තියෙනවා මේ සති දෙක තුළ පුද්ගලයෝ, ඒ වගේම රැඳවුම් නියෝග සඳහා පුද්ගලයන් දෙසිය නව දෙනෙක් රඳවා ගැනීමෙන් ඉදිරි විමර්ශන කටයුතු සඳහා අපි ප්‍රවේශයක් ගන්නවා.
இருநூற்று தொன்னூற்று ஒன்பது பேர் தடுப்பு காவல் உத்தரவின் பேரில் தடுத்து வைக்கப்பட்டு அடுத்த கட்ட விசாரணைகளை ஆரம்பித்துள்ளோம். போதைப்பொருள் வர்த்தக நடவடிக்கைகளை முழுமையாக ஒழிக்கும் நோக்கில் முன்னெடுக்கப்படும் தேசிய போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கையின் கீழ் நேற்றைய தினம் ஆயிரத்து அறுபது பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். முப்பத்தி ஆறு சந்தேக நபர்களை தடுத்து வைத்து விசாரணைகளை முன்னெடுப்பதற்கான உத்தரவும் இருபத்தி நான்கு பேர் புனர்வாழ்வுக்குட்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. எழுநூற்று முப்பத்தி இரண்டு கிராம் ஹெரோயின் போதைப்பொருள், ஐநூற்று எண்பத்தி மூன்று கிராம் ஐஸ் போதைப்பொருள், இரண்டு கிலோகிராம் கஞ்சா, நூற்று அறுபது கிராம் குஷ் ஹசீஸ் போதை மாத்திரைகள், மதன மோதகம் மற்றும் மாவா போதைப் பொருளும் கைப்பற்றப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஹெரோயின் போதைப் பொருளுடன் இருபத்தி நான்கு சந்தேக நபர்கள் பதுளை கெப்பட்டிபொல போலீசார் ஊடாக கைது செய்யப்பட்டுள்ளனர். பூத்தையா எனும் புனை பேர் கொண்ட நபர் ஒருவர் குறித்த வர்த்தகத்தை முன்னெடுத்துள்ளார். சிசிடிவி காட்சிகள், வாட்ஸ்அப் தகவலூடாக சுற்றி வளைப்பு முன்னெடுக்கப்பட்டு தியத்தலாவ, எல்லேகம, பண்டாரவளை மற்றும் ஊவா பரணகம் ஆகிய பிரதேசங்களிலிருந்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் இருபது வயதுக்கும் இருபத்தைந்து வயதுக்கும் இடைப்பட்டவர்கள் என போலீசார் தெரிவித்துள்ளனர்.